பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள், இந்த செய்தியை கேட்டுங்க எல்லாரும், இந்த ஒலிபெருக்கிலே எல்லாம் கேட்கும். இப்ப பகுத்தறிவு பெரியார் அவர்கள், பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள் வடலூருக்கு போறார். நிறைய கோயிலுக்கு போனாரு. ஆனா பகுத்தறிவு தந்தையாக இருக்கக்கூடிய பகலவன் பெரியார் அவர்கள் வடலூருக்கு போறார். வடலூருக்கு போற பொழுது செருப்பை வெளியே கழித்தார். எல்லாம் சொல்றதை கேளுங்க சீதாராமையா, இதை கேளுங்க. பகுத்தறிவு தந்தையாக விளங்கக்கூடிய பகுத்தறிவு பகல்வன் ஈவேரா பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் வடலூருக்கு சென்றார்.
விடு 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 விடு.
நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறார். அப்படி போன வாக்குல வடலூர் போறார். வடலூர் போன உடனே ஏதோ ஒரு இழுப்பு அவருக்கு இருக்குது.
கரெக்டாக தான் பண்ணுறேன்.
செருப்பை கைட்டு விட்டார். அவருடைய சுயசரித்திரத்துல இதுல எழுதியிருக்கிறார், படித்து பாருங்க. அந்த செருப்பை கைட்டுட்டு வெளியே விட்டுட்டு நடந்தே போறாரு. எல்லாரும் கேட்கறாங்க, என்னங்க எதையுமே நீங்க மதிக்க மாட்டீங்களே, எல்லா இடத்துக்கும் போவீங்களான்னாரு. உண்மையான ஒரு உத்தமர் அங்க இருக்கிறார். அவர் இருந்த காலங்கள் வேறு, ஆனால் உண்மையான ஒரு உத்தமர் வாழ்கிறார் என்று சொல்லிட்டு நடந்தே போறார். ரோட்ல இருந்து விட்டுட்டார், அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட விட்டுட்டு அப்படியே போறார்.
உனக்கு இந்த
போய் ஞான சபை உள்ள பாக்குறார். அங்க பார்த்த உடனே குலை புலால் தவிர்த்தவர் மட்டும் உள்ளே வருகன்னு எழுதியிருந்தார். உடனே நீங்க நம்புனா நம்புங்க, இது பெரியாருடைய வரலாறுல எழுதியிருக்கிறத சொல்றேன். அந்த விடுதலை என்கின்ற பத்திரிகையிலே இருக்கிறது. நீங்க என்கிட்ட முப்பத்தி ரெண்டு புக்கு இருக்குது, எல்லாம் நீங்க சீதாராமையாவுக்கு தெரியும். அத்தனை மலர்களும் நாங்க வாங்கி வச்சிருக்கோம், அத்தனை நூல்களும். ஏன்னா அதுலதான் என்ன குறிப்பு இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியும். அதனால அதுல எழுதியிருக்கிறார், வடலூரில் நான் சென்றேன், ஆனால் உள்ளே செல்லவில்லை ஞான சபையின் உள்ளே. ஏன் என்று கேட்டால் அதில் மனித நேயம் இருந்தது. குலையும் எந்த மிருகம்னு சொல்லல, குலையும் புலாலும் தவிர்த்தவர் உள்ளே வருக. அதனால் அந்த மனித நேயத்தை நான் கண்டேன், அதனால் நான் உள்ளே செல்லவில்லை. ஏன் என்றால் எனக்கு மாமிசத்தின் மீது இச்சை உண்டு, அதனால் நான் செல்லவில்லை என்று குறிப்பிட்டு ஐநூறு ரூபாய், யார்கிட்டையும் காசே கொடுக்க மாட்டார் பெரியார், காசு வாங்குவாரே தவிர கொடுக்க மாட்டார். ஆனால் ஐநூறு ரூபாயை இந்த அன்னதானத்துக்காக, இந்த தர்மத்திற்காக கொடுங்கள் என்று அவர் சொன்ன கொடுத்த வரலாறு உண்டு. அந்த வகையிலே தம்பி அவர்கள் பகுத்தறிவு சிந்தனையாக இருந்தாலும் உயர்ந்த நோக்கத்தின் பண்பு எல்லோருக்கும் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஹார்டான ஒரு சுத்தி தான் பல்வேறு இடத்துல உடைச்சி உடைச்சி நிறைய தேவையில்லாத பொருள்களை அகற்றும்.
இப்படி இப்படி.
அது மாதிரி அந்த சுத்தி ஹார்டா இருந்தாதான் நிறைய பொருள்களை சமப்படுத்தும். அப்படி நல்லதொரு அன்பு குழந்தை, சிறப்பான எங்கள் அன்பு குழந்தை மணியை அவர்களை, வழக்கறிஞர்களை மனமாற வாழ்த்தி மகிழ்கின்றோம். இந்த கோயிலுக்கு இளம் வயசாக இருந்தாலும் அண்ணே இதை இந்த மரத்தை வெட்டணும்னா கண்டிப்பா வெட்டி தரேன், இந்த இந்த மாதிரி ஏகசாலை அமைச்சுக்கலான்னு சொல்லி ஜேசிபி வர உடனுடனே எங்களுக்கு அந்த ஒத்துழைப்பை நல்கிய மனமுகழ்ந்து வாழ்த்துகின்றோம். மீண்டும் நீங்கள் இந்த உலகத்திலே பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். திருச்சிற்றம்பலம். மண்ணினில் நல்ல வண்ணம் வாழலாமைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல் அகுதொரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாருடும் பெருந்தகையே இருந்ததே.
ரெக்கார்டு எடுத்துக்கிறேண்ணா.
ஏன்னா நிறைய பேர் வீரமா பேசுவாங்க, செயல்பாட்டுல விட்டுருவாங்க. செயல்பாடு தான் முக்கியம்.
உங்கள் நம்பருக்கு அமுச்சு விட்றேன்.
அதான் அதுதான் சம்திங்.